வாழ்க வாழ்க. வந்தார வாழ வைக்க வந்த நாட்டிலே செந்தமிழா என் சிந்தை குலைய சேர்ந்த சிலந்தமிழ் செல்வியே, வந்தவர் என்னவென்று அறிந்திருந்தும் நீ வரவேற்ற பாங்கு என வைகத்தை கண்டிடாத ஒன்று. அப்படி அற்புதமான முறையில் வரவேற்பளித்த உனக்கு வாழ்த்து. பன்னாண்டு காலம் நரை திரை முப்பு பிணி சாக்காடு இவை ஐந்தும் வென்று ஒழுகாத வீடும் கிழியாத ஆடையும் ஆறாத அமுதும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். வரவேற்பளித்த உனக்கு வாழ்த்து சொல்லணுமா இல்லையா? ஒரு நாள் வரியில தங்கரதத்தில் அஞ்சரை. ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு,
ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு,
என் தெய்வம் தந்த
என் தெய்வம் தந்த என் தந்தை.
ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
சிந்தாமணி ஜோதிகை போல் உருவான பந்தம் இது. தங்கை அல்ல
தங்கையெல்லாம்
தாயானவள்
பாடி பாட நான் பாட போலாம்.
நான் பாட போவான். நல்லாரை காண்பது நன்று, நல்லமை கிளாஸ் கேட்பது நன்று, நல்லாறு குணங்களை உரைப்பது நன்று, அவரோடு இணைந்திருப்பது நன்று என்ற வகையிலே உன்னை பற்றி அறிந்து தெரிந்து புரிந்து நான் வந்திருந்தாலும் கூட உன்னை பற்றியும் உன்னுடைய சுற்றத்தை பற்றியும் ஒரு சில விவரங்களை தெல்ல தெளிவாக உன் செந்தமிழால் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறேன். கேட்கலாமா? பதில் கிடைக்குமா?
சுவாமி, தாங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா முக்கோணம் உணர்ந்தவர் நீங்க. நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட இந்த சின்ன பிள்ளை என்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு சில விவரம் கேட்கலாமா, கேட்டா பதில் வருமானு கேட்டீங்க. ஏன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் முறைப்படி என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேளுங்க. ஏதோ ஏன் சிற்றறிவு கேட்டி வர பதில சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தெரியாத விவரத்தை கேட்டீங்கன்னா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் சுவாமி. அப்படின்னு விவரம் கேட்க போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட கேட்கலாமா சுவாமி?
வான்குருவன்
ஏன்னா வரவேற்பை நீங்க ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டீங்க, அதுபோல உங்களுடைய வாழ்த்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த வாழ்த்துல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, கேட்கலாமா சுவாமி?
கேளலாம்.
ஏன்னா வந்தோடனே நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிற ஐந்தையும் வென்று அப்படின்னீங்க. இப்ப நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இத இந்த அஞ்சையும் வெல்லணும் அப்படிங்கிறக்காக பார்க்கடலை கடைகிறாங்க. மந்திரகிரி மலையை மத்தாக வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாவும் சந்திரனை தூணாக நிறுத்தி தலைப்பக்கம் அசுரர்கள் பிடிக்க வாழ்பக்கம் தேவர்கள் பிடிக்க கடைகிறாங்க.
நரை திரை மூப்பு பிணி, அதுல இருந்து வரக்கூடிய அமிர்தத்தை சாப்பிட்டா நரை திரை மூப்பு பிணி சாக்காடு, இது அஞ்சுமே இருக்காது. நரைனா என்ன? முடி நரைக்காது. திரைன்னா என்ன? கண்ணு பழுதுபடாது. நரை திரை. மூப்புனா என்ன? முதுமையே வராது, வயசு ஆகவே ஆகாது. பிணினா உடம்புல எந்த விதமான நோயும் இருக்காது. சாக்காடுனா சாவே கிடையாது. இது ஐந்தை வெல்லணும் அப்படின்னா தேவர்களால மட்டும்தான் முடியும். அது அமிர்தத்தை சாப்பிடக்கூடியவங்களுக்கு. இந்த அமிர்தம்ங்கிறது மனிதர்கள் சாப்பிடக்கூடியதா? இல்ல மனிதர்கள் சாப்பிட்டு இருக்காங்களா? கிடையாது. இல்ல. அப்ப ஐந்தையும் வென்று நீ வாழணும் அப்படின்னா எப்படி சொன்னீங்க நீங்க? சாதாரண ஒரு மாநில பிறவியை பார்த்து உதவி பண்ண அசுரர்களுக்கே கொடுக்கலையேங்க. அமிர்தத்தை எடுக்கணுங்கிறதுக்காக உதவி பண்ண அசுரர்களுக்கே கொடுக்க மறுத்த தேவர்கள் மானிட பிறவினா எனக்கு எப்படி அமிர்தம் கிடைத்து ஐந்தையும் வென்று நான் எப்படி வாழ முடியும்? அது கூட இருந்திருக்கும். அடுத்து பாருங்க, கிழியாத ஆடை, ஒழுகாத வீடு, ஆறாத சோறு. கிழியாத ஆடை நீங்களே 10 லட்சம் ரூபாய்க்கு புடவை எடுத்தாலும் சரி, பட்டு புடவை, தங்க ஜருகையே இருந்தாலும் சரி, வைரமே அதுல பதிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? மிஞ்சி போனா ஒரு 10 வருஷம் வச்சுக்க முடியுமா? பத்திரமா வச்சிருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் கிழியத்தானே செய்யும். அதுவும் ஒரு நூல் தானே. அப்புறம் இப்படி கிழியாத ஆடை நீங்க, ஒழுகாத வீடு, கோடி கணக்கில் போய் கொட்டி கொட்டி நம்ம கட்டுனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இடிஞ்சு விழுகத்தானே போகுது, ஒழுகத்தானே போகுது. அப்ப ஒழுகாத வீடு நீங்க, ஆறாத சோறு, மதியம் வடிச்ச சோறு ராத்திரிக்கு சூடா இருக்குமா? ஆறி போயிரும். அப்ப ஆறாத சோறு அப்படின்னீங்களே, எப்படி சொன்னீங்க இதெல்லாம் நீங்க? இதுக்கெல்லாம் நீங்க விளக்கத்தை சொல்லிட்டு அப்புறமா என்கிட்ட என்ன விவரம் கேட்கணுமோ அதை கேளுங்க, பதில சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நீங்களா எதையாவது ரொம்ப கட்டி விடாதீங்க, நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
அதான இல்லம்மா, அதானம்மா அர்த்தம், அதானம்மா அர்த்தம்.
இது அதுதான் அர்த்தம்னா அப்படி சொல்லக்கூடாதுங்க. சின்ன பிள்ளைனா புரியாத மாதிரி ஒரு வாழ்த்தா இருக்கே, இதுக்கெல்லாம் என்ன விளக்கங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
சார் நீங்க சின்ன பிள்ளை, அதனாலதான் இவ்வளவு விவரமா பேசுறீங்க.
ஆமா,
மௌனம் என்னும் பெருங்கடலை தாளியாக்கி நான்கு வேத கருத்ததனை மத்தா பூட்டி மனமன்னும் மனக்குரங்க ரேசகத்தில் இருக்கி கட்டி தத்துவத்தின் திமிரனால் திரண்டது வெண்ண. அது துர்வாச மகரிஷி கொடுத்த சாபம். சாபத்தை நீ இந்திரனுக்கு கொடுத்த. நீ வந்து அமராவதி பட்டணத்துல சுகபோகத்துல இருக்கிறதுனால தானடா மதிக்க மாட்டேங்கிற.
இல்ல இல்ல, இப்ப நீங்க சொல்றது தெரியுது. திரண்ட வெண்ணெய் நீ எல்லாம் பெரிய வெண்ணெய், நீ என்கிட்ட கேள்வி கேட்கிற அப்படின்னு கேட்காம சொல்லாம சொல்றீங்க வள்ளிய.
இந்த நாக்கு இருக்கே ரொம்ப கட்டி விடுறதே அதுதான். அப்ப உன்னுடைய அனைத்தும் பார்க்கடல் விளக்கடவுதுன்னு சாபத்தை கொடுத்துட்டான் துர்வாசன். எல்லாமே போய் விழுந்துருச்சு. இப்ப திரும்ப எடுக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லும் பொழுதுதான் பார்க்கடலை கடையணும்னு முடிவு போடுறாங்க. அதுல இருந்து சில பொருள் வந்துச்சு, அதை விட்டுருங்க. அமுதம் வந்தது, ஆனா அசுரர்களுக்கே கொடுக்கல அப்படின்னு. அதுல ஒரு அசுரன் சாப்பிட்டான் தெரியுமா?
அன்னைக்கே நான் ஊர்ல இல்லை, அதனால தெரியல.
நீ இல்ல,
உங்களை கேட்கலங்க, என்னடா சொல்லி
அப்ப தேவர்கள் எல்லோரும் அதை எடுத்துக்கிட்டாங்க.
நல்ல வேலை.
மகாவிஷ்ணு தான் பரிமாறுறாரு. ஒரு பரிமாறும் பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில ஒருத்தன் வந்து உட்கார்ந்துட்டான், அசுரன், தேவர்கள் மாதிரி. இதை எப்படி அவன் அசுரன்னு கண்டுபிடிக்கிறது? தேவர்கள்லாம் வந்து பரிமாறிட்டாங்கன்னா எல்லாம் வச்சு நீர்களா விட்டு தான் சாப்பிடுவாங்க.
அது சரி,
ஆனா அந்த இவன் என்ன பண்ணிட்டு அவசரப்பட்ட உடனே சூரியனும் சந்திரனும் பார்த்து சொல்லிவிட்டாங்க, இவன் இந்த அசுரன் அப்படின்னு.
தெரிஞ்சு.
தேவர்களுக்கு கண்ணு இமைக்காது, அசுரனுக்கு கண்ணு இமைக்கும், மனிதர்களுக்கு இமைக்கும்.
ஆ
அதை சொன்ன உடனேயே சட்டுவா தலை வெட்டி விடுறாரு. தலையை வெட்டுனா துண்டு, உடம்பு ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் தனித்தனியாக கிடக்கு.
ஓஹோ, இந்த
இப்ப அதை உண்டு பண்ணணும்னு சொல்லி தவம் இருக்காங்க. அந்த தலையா இருக்கிறது வந்து ஒரு உடம்புல போய் ஒட்டுது, வாலா இருக்கிறது ஒரு உடம்புல ஒட்டுது. இந்த ரெண்டும் மாறி மாறி ஒட்டுனதுனாலதான் 7 நாட்கள் வாரத்துல, ஆனா கிரகத்துல 9 அப்படின்னு வந்தது. அமுதகடின்னு சொல்லக்கூடியவனோட தலையை வெட்ட இந்த தலை அந்த அமிர்தத்தை சாப்பிட்டுச்சு பார்த்தீங்களா, இந்த தொண்டை குழியோட. இந்த உள்ள போன உடனேயே அதுக்கு இருந்த ஒரு தன்மையை அது காட்டுது. அப்பதான் கிரக பதவி கொடுக்குறாங்க. ராகு கேது ரெண்டு உண்டு விடுறாங்க. இது அசுரர்கள் சாப்பிட்டது. மனிதன் சாப்பிட்டிருக்கானா? நீங்க கேட்டது அற்புதமான ஒரு வாக்கியம். உத்தவர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் மகாவிஷ்ணுடைய பக்தர். அவர் என்ன சொல்றாரு, நான் காடு மேடெல்லாம் தவம் செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்ப கேட்கிறேனோ அப்ப என் தாகத்தை தீர்ப்பதற்கு நீ எனக்கு அமிர்தம் தரணும், இல்ல தண்ணி தரணும் அப்படின்னு கேட்க. அப்ப அவன் சொல்றான், சரி என்னோட பக்தன் நீ, கண்டிப்பா உனக்கு நான் அதை தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் காட்டு மேடல எல்லாம் போய் தவம் பண்ணிக்கிட்டு அலையிறார். ரொம்ப தாகம் இருக்கிறது, இப்ப தண்ணி வேணும், தாகத்தை தணிக்கணும். மகாவிஷ்ணுவை கூப்பிடுறார், எனக்கு இப்ப தாகமா இருக்கு, தண்ணி கொடு அப்படின்னு. அப்ப அவர் என்ன செய்யறாரு, பக்தனுக்கு கொடுக்கறதுக்கு இந்திரனை கூப்பிடுறாரு. இந்திரா, என்னோட பக்தன் அவன், அவனுக்கு தாகம் எடுக்கிறது, நீ என்ன செய்கிற, தேவாமிரதத்தை அவனுக்கு நீ கொடுக்குற, இது என் கட்டளை அப்படின்னாரு. இந்திரன் பார்த்தா, சுவாமி உங்க சொல்ல என்னால் தட்ட முடியல, அமிர்தத்தை நான் கொடுக்கிறேன், ஆனா அவன் வாங்கி சாப்பிடாட்டினா அப்படின்னா எப்படி கொடுத்தா வாங்கி சாப்பிடாம இருப்பான், நான் சோதனை பண்றேன் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் தோல் பை இருக்கா இல்லையா, தோல்ல செய்த பை, அதை தோல்ல தொங்க விட்டு
அது அந்த அப்போல்லாம் அதில் தான் செஞ்சுக்குவா.
ஒரு காட்டுவாசி மாதிரி கொஞ்சம் பார்க்கறதுக்கு அருவருப்பா அந்த பையில தேவாமிரதத்தை கொண்டுகிட்டு வர்றேன்.
அறுபது. ஆ
நல்லா கேட்டுக்கணும், தேவாமிரதத்தை கொண்டுகிட்டு வர்றேன். தேவாமிரதம் கொண்டுகிட்டு வரும் பொழுது இவன் தாகம் எடுக்குது, தண்ணி கேட்டுட்டு இருந்தவனுக்கு தேவாமிரதம் கிடைக்குது. இவன் கொண்டாந்து கொடுக்கிறாரு, இந்திரன் கொடுக்குறான். ஆனா முனிவன் அதை வாங்க மறுக்கிறான்.
ஓ,
எனக்கு வேண்டாம், அச்சச்சை அசூசியமா இருக்கும் உன்னை பார்த்தாலே. அதுவும் தோல்வியில கொண்டாந்துருக்கேன், இதை குடிக்கலாமாண்ணா?
எதுக்காக இருக்கிறான்னா அது கொண்டாந்தாலும்
மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அப்ப அவன் இந்த தேவேந்திரன் கொண்டுகிட்டு வந்து அமிர்தத்தை வாங்கி குடிக்கிறதுக்கு அவனுக்கு யோக்கியதை இல்லையே. ஏன்னா அவன் பார்த்தது வெளி தோற்றத்தை. நல்ல எண்ணம் இருந்திருந்தால் அவன் அமிர்தம் சாப்பிட்டுருந்தான்.
உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்க.
இது மனிதனுக்கு கிடைத்தது, கிடைக்காம போச்சு. ஆனா அதே நேரத்தில் இன்னொரு மருந்து கிடைச்சிருக்கு தெரியுங்களா? அமிர்தத்தை கவர்ந்து செல்கின்ற பொழுது அதுல இருந்து துளி தெரிச்சு விழுந்ததுதான் வெள்ளை பூண்டு இருக்கா இல்லையா?
ஓஹோ, இன்னைக்கு வெள்ளைப்பூடு.
அந்த வெள்ளை பூண்டுன்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா,
அதுவும் தேவாமிர்தத்திற்கு ஒத்தது. இப்ப யாரு அது அதோட தன்மை பூண்டுலையும் இருக்கு.
பாத்தீங்களா
இன்றைய இந்த காலகட்டத்தில் எந்த மனிதன் பூண்டு இல்லாம குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க?
இருக்காங்க.
அப்ப பூண்டு சாப்பிட்டா தேவாமிர்தம் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா இறப்புன்னு ஒண்ணு வராம இருக்கணும் அப்படின்னா அது பூண்டை சாப்பிட்றேன், அது குழம்புல போட்டு சாப்பிட்றேன், அது விட்டுருங்க.
ஆ,
நேரடியா தேவ அமிர்தம் சாப்பிடணும். இப்ப நீங்க சொன்னீங்க, அது அழைப்பு, மனிதனுக்கு கொடுக்குற அழைப்பு. நரை அப்படின்னாலே அன்னைக்கு சுதாரிச்சுக்கிறணும். யமனுடைய முதல் அழைப்பு வந்துருச்சு அப்படின்னு.
ஓஹோ,
ரெண்டாவது கண் பார்வை மங்கும், அது ரெண்டாவது அழைப்பு.
ஆ,
மூன்றாவது தோல் சுருங்கும். நாலாவது நோய் வரும். இது நாலுகளையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இருக்கக்கூடிய மனைவி, மக்கள், குடும்பத்துக்கு என்னென்ன சேர்த்து வைக்கணுமோ எல்லாம் சரியா சேர்த்து வச்சுட்டோம்னா நம்மளுடைய அந்திய காலம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
நாளை ஒவ்வொன்று வரும்போது ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கணும், சுதாரிச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் தான் சாக்காடு இறப்பு. இது உனக்கு இருக்கக்கூடாதுன்னு வாழ்த்தினேன். இப்ப நீ புரிஞ்சுக்கிறல
இப்ப தப்பாது.
இல்ல?
உனக்காக எவ்வளவு பெரிய மகன்
அவன் உத்தவர் எப்படி வந்து உள்ள இருந்ததோ அமிர்தம்னு அவன் தெரிஞ்சுக்கிறலையோ, அது மாதிரி நீ தெரிஞ்சுக்கிறல.
தெரிஞ்சு.
என்ன காரணம்? நீ அஞ்ஞானத்துல இருக்க, உனக்கு மெஞ்ஞானத்தை கொடுக்கணும்.
இருளுல. ஆமா, செலுத்த வந்திருக்காரு.
இதுல இன்னொரு விஷயம் சொன்னீங்க பாருங்க, நீங்க பையர்கள் பதிச்சாலும் கிளியாத ஆடை உண்டு அப்படின்னு. ஆனா ஒரு பெண்ணுடைய மானத்தை காக்கக்கூடிய ஆடை தானே.
ஆமா,
கண்ணை கொடுத்தானா இல்லையா? முதல்ல துஷாசனம் பற்றி இழுக்கிறான், இப்படி கையை பிடிச்சா, எப்படி சேலையை பிடிச்சா, அப்படி ஆண்மகன் இழுக்கிற அவனுடைய வீரத்துக்கு பெண் ஈடு கொடுக்க முடியுமா? அடுத்து பிடிச்ச சுத்தி இழுத்தான், சுத்திட்டான். சுத்தினா இந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்படி பிடிச்சு பார்க்கறான், முடியல.
உருவிருச்சு உருவிருச்சு
அவன் வேகமா இழுக்க வந்து சுத்திட்டவனே கையை தூக்கணும். அப்படி சரணாகதி.
கண்ணா.
முதல்ல நம்மளால முடியும் அப்படின்னு இது பிடிச்சா, அடுத்து மானத்தை காப்பாற்றணும்னு இப்படி பிடிச்சா, முடியாத பட்சத்துக்கு சரணாகதி அடைகிறான் இறைவனை.
ஆண்டவனே,
கண்ணா என்னை காப்பாற்று அப்படின்னு. அப்ப கொடுத்தான். இழுக்க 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 அந்த ஆடை கிழிஞ்சுக்கிட்டா இருந்துச்சு இல்லையே. ஒரு ஆண்மகன் இழுத்து இழுத்து அப்படியே போரா குமிச்சு போச்சு ஆடை, கிழியாத ஆடையா கொடுத்து ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாத்தினான். அதுபோல ஒரு பெண்மகளுடைய தன்மானம், கற்பு, மானம் இதை காக்கப்பட வேண்டும். அதனாலதான் உனக்கு கிழியாத ஆடை தர்றேன் அப்படின்னு. அது போக ஒழுகாத வீடு, கோடிக்கணக்கில் போட்டாலும் ஒழுகும். அது சிற்றின்ப வீடு. நீங்க குடும்பம் நடத்துற வீடு, நீங்க தங்கி இருக்கிற வீடு, படுத்து தூங்குற வீடு. நான் சொன்னது அதல்ல, பேரின்ப வீடு. அதுதான் ஒழுகாத வீடு. எங்க போகணும்? ஒரு மனிதன் இறக்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லைன்னா ஆ அப்படின்னு நாக்கில் உயிர் போயிடும். ஆ அப்படின்னா இன்னொருத்தர் அப்படி முழிச்சு பார்த்ததுல கண் இமையிலே போயிடும். இன்னொருத்தருக்கு கால் முட்டியில போகும். அப்ப உயிர் போகும் பொழுது மலம் ஜலம் ரெண்டு வெளியேறும். இது ஒரு இறப்பின் ரகசியம். இந்த இறப்பின் ரகசியத்துல உயிர் போகணும்னா எங்க போகணும் தெரியுங்களா? நீங்க தாயினுடைய கர்ப்பத்துல இருக்கும் பொழுது இந்த உச்சிக்குழின்னு ஒண்ணு இருக்கும். அது பாருங்க, மூடி குழந்தை வெளியில வரும் பொழுது அது தெரு தெருக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கு, பெண்ணுக்கு இருக்கும், ஆணுக்கு இருக்கும்.
துடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஒரு மனிதனுடைய உயிர் அந்த உச்சிக்குழி வெடிச்சு அதை வந்து வெளியில போனா தான் அவன் ஞானி ஆகிறான், சித்தன் ஆகிறான், சுவாமி ஆகிறான், ஐக்கியமாயிருவான் தெய்வத்தோடு. இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு பேர். இது கட்டவர்கள், கடவுள், தெய்வம், ஆட்காட்டி விரல், மனிதன் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா மூணை விளக்கிறணும். ஆணவம், கண்மம், மாயை. மும்மலமும் விளக்கி விட்டால் மனிதனும் தெய்வமாகலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரே வடலூர் வள்ளலார் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார்.
ஜோதி வடிவமாக.
ஜோதி வடிவில் இருக்காரு இல்லையா?
ஆமா,
அப்புறம் ஏன் நம்மளால முடியாது? முடியும். அது கூட ஆறாத அமுது. இப்ப வீட்டில் சோறாக்குறேன், இந்த சாதத்தை மிச்சம் இருக்கிற சாதத்துல பக்குவமா தண்ணி விட்டுட்டீங்கன்னா காலையில பழைய கஞ்சி குடிக்கலாம்.
ம், சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் பக்குவத்துல ஊத்தாம அதுல இருந்து தண்ணி வந்துருச்சுன்னு வைங்க,
அது நொந்து போயிரும்ல, சாப்பிட முடியாதுல்ல, அது நொந்து போயிடும்.
சோத்துல இருந்து தண்ணி வந்துருச்சுன்னா அப்ப பக்குவம் படுத்தி செய்யணும் அதை.
ஓஹோ, பக்குவமா இருக்கும்போதே தண்ணியை ஊத்திடணும்.
ஆமா, அது போல அமுது அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஏன்
அது சரி,
சோறெல்லாம் ஆறி போகும், நீங்க வைக்கிற குழம்பு ஆறி போகும்.
ஆறிடுறேன்.
ஆனா தாய்ப்பாலுக்கு மட்டும் ஆறுற தன்மை இருக்கா?
கிடையாது.
குழந்தை சாப்பிடுதே, அது சாப்பிடு கொடுக்குறாங்க, பால் கொடுக்குறாங்களா இல்லையா?
வெது வெதுப்பான
அது இருக்கும்.
இளம் சூட்டிலே தான் இருக்கும்.
அது மாதிரிதான் முப்பெரும் தேவர்களுக்கும் அத்ரி மகரிஷியோட மனைவி அனுசியா தேவி அன்றைக்கு ஆறாத அமுது கொடுத்தா. அதனாலதான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்ற மூன்று முகத்தோடு நான்கு கரத்தோடு தத்தாத்ரேயர் அப்படின்னு ஒரு தெய்வத்தை உருவாக்குனாங்க. இது அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய தன்மை. இது அஞ்சும் உங்களுக்கு இல்லாம, இது மூணும் இல்லாம அந்த நிலைமைக்கு உன்னை கொண்டுகிட்டு வரணும்னு தான் உன்னை தேடி நான் வந்திருக்கேன்.
ம், யார் என்னைய தெரியா? என்ன காரணத்துக்காக வந்தீங்க?
சாவித்திரியை தேடி போனேன்.
ஆமா
தீர்க்க சுமங்கலி பாபா அப்படின்னு சொன்னேன்.
ஆமா, வார்த்தையை சொல்லிட்டீங்க.
என் வார்த்தை பழுது போகக்கூடாங்கிறதுக்காக என்ன பண்ண, காயத்ரி மந்திரத்துக்கு
காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்க, யமனோட போரிட சொன்னீங்க, யமபட்டணத்துக்கே போக சொன்னீங்க. யமனோட போரை தன்னுடைய கணவனுடைய உயிரையே மீட்டு கொண்டு வந்தாங்க.
எந்த மனிதனும் நாரத ஜென்மங்கள் யமனை உயிரோட பார்க்க முடியுமா?
ஆமா, முடியாது.
யமனை பார்க்கணும்னு சொன்னாங்க அந்திய காலம், அது முடிஞ்ச காலம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
ஆனா ஒரு பெண்மகள் யமுனாபட்டணம் போய் யமுனைய சிந்திக்க வச்சு அவனுடைய அறிவு தன்மையை வழுங்க வச்சு அன்று கணவன் உயிரை மீட்டு வந்த அப்படின்னா அது நான் போன காரணத்தினால
ம், ஆமா, ஏன்னா நீங்க சொன்னனால தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிட்டீங்க. ஏன் சுவாமி தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிட்டு இப்ப கணவர் இறந்து போயிருவாருன்னு சொன்னா அப்ப நீங்க சொன்ன வார்த்தை பொய்யா அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? அது கேட்ட காரணத்தினால யமனோடு போரிட்டு யமல பட்டணத்துக்கு போறதுக்காக காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்க. காயத்ரி மந்திரம் வச்சு யம பட்டணத்துக்குள்ள போயாச்சு. ஆனா யமனுக்கு முன்னால் அக்னி யாரு ஓடிக்கிட்டு இருக்குமே, அதை தாண்டி போக முடியுமா? ஆனா போனாங்க. எப்படி போனாங்க? தன் கற்பினுடைய தீ அந்த தீ அணைச்சிருச்சான். அதை பாருங்க எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க.
அப்ப எவ்வளவு பவர் இருக்கு.
சாவித்திரி அம்மானுடைய கற்பின் தீ அந்த அக்கினி ஆறையே அணைத்ததாம். அதை தாண்டி போறாங்க. யமனோட போரிட்டு தன் கணவன் உயிரை மீட்டு கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்கல்ல.
ஆமா,
அது மாதிரி இந்த இடத்துக்கு நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா
ஏன் இப்ப நீங்க சொன்னீங்களே தத்தாத்திரியர் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவர்கள் சேர்ந்து ஒரு தெய்வமா இருக்காங்க அப்படின்னு, அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணம் நீங்க தானே சுவாமி.
நான் தான்.
இரும்பு கடலையை முப்பெரும் தேவிகளால வறுக்க முடியல, பூலோகத்துல சாதாரண பெண்ணு செஞ்சு கொடுத்துட்டாலே அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக கற்பின் தன்மையை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே முப்பெரும் தேவர்கள் பூலோகத்துக்கு இறங்கி வந்தாங்க.
அதனாலதான் ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும் பொழுதும் ஒவ்வொரு பெருமையை உண்டாக்கக்கூடிய
அது மாதிரி என்னைய சந்திச்சிருக்கீங்க.
நான் எப்படி சாவித்திரி கிட்ட சொன்ன வாக்கை நிறைவேற்றுவதற்காக யமுனா பட்டணத்துக்கு போயிட்டு வர சொன்னோம், அதே மாதிரி நரை திரை மூப்பு பிணி சாக்காடிவை இல்லாமல் நிலைக்கு ஒன்று ஆளாக்கணும் தான் அந்த வார்த்தையே சொன்னேன்.
சரி, அப்படியா சுவாமி? இது புரியாம தான் உங்கள்ட்ட திருப்பி நான் கேட்டுட்டணும்.
புரியணும். ஏன்னா கவையாயி கொம்பாயி
அப்படி கிடையாது, புரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது தப்பு கிடையாது இல்ல.
தெரியாத தெரிஞ்சுக்கலாம். கவையாயி கொம்பாயி காட்டகத்தில் நிற்கும் அவையெல்லாம் நன்மரங்கள் சபை நடுவே நூற்றொளி வாசியாக நின்றானே குறிப்பறிய மாட்டாதானே மரம் டாட்டான். இப்ப மரத்தை அறுத்தா இந்த மாதிரி பொருள்கள் செய்யலாம்.
பொருள்கள் செய்யலாம், ஒன்னும் செய்ய முடியாது, ஒன்னுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது.
மனுஷன் அறுத்தா ஏதாவது செய்ய முடியுமா? இருக்குல்ல. காயம் மீது பொய்யடா வெறும் காற்று அடைத்து வைத்த பையா மாயனார் குயவர் செய்த மண்ணும் மாட்டம் ஓடடா.
மண்பாட ஓடடா.
அப்ப மண்பாட்டம்னு சொல்லக்கூடியது ஓட்டையா இருந்தா கூட வறுக்கிறதுக்கு பயன்படும்.
ஆமா,
ஏதாவது கடலை கடலே போட்டு எல்லாம் கடலை போடுறதுலாம் இருக்கு, வறுத்துடலாம். ஆனா மனிதனுடைய உடம்புல இருந்து ஜீவன் அப்படின்ற உயிர் போச்சுன்னா
உயிர் போயிருச்சுன்னா அது வெறும் சவம் தானே.
எதுக்கு பயன்படுமா?
ஆமா,
பயன்படாது. ஆனால் உன்னை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக
என்பதற்காக சுவாமி
ஒளிமாதே
வண்டி வீடு கண்டமே மொழி மாதனி
வாழ்ந்திருக்கும் நாடொரு சொல்.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் பூமி
நாடு, நிலம், ஊரு, அப்பா பேரு, அம்மா பேரு, பெத்தெடுத்தவங்களா?
தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், சிற்றூர், நம்பி தலைவன், நங்கை மோகினி, பெற்று எடுக்காத வளர்த்த தந்தை
ஓஹோ,
உன்னுடைய பையன் வந்திருக்கூடிய நோக்கம் என்ன?
வள்ளி. காவலுக்கு திணைக்காவல் முருகனுக்காக.
காவல் யாருக்காக? முருகனுக்கு அப்பா இருக்கார்ல, அம்மா இருக்காங்கல்ல, அண்ணன் இருக்காங்கல்ல, தம்பி இருக்கானா இல்லையா?
இருக்காரு, இருக்காங்களே, இருக்காங்களே, இருக்காங்களே.
அவங்களுக்கெல்லாம் இல்லாத அக்கறை உனக்கு என்ன?
என்ன ஆக்கிற புரியல எனக்கு.
இல்ல முருகனுக்காக தனராஜ காவலுக்காக வந்திருக்கேன்.
முருகனுக்காக காவல். ஆமா, முருகனுக்கு வேண்டுதல் சுவாமி.
நேர்த்தி கடை நேர்ந்து விட்டுருக்காங்க.
ஆமா, நேர்த்தி கடை. முருகனுடைய அருளால கிடைச்ச இந்த பிள்ளையை முருகனுக்காகவே திணை விதைத்து உனக்காகவே காவலுக்கு அனுப்புறேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க காவலுக்கு வந்திருக்கேன்.
ஓ, மனிதர்கள் எல்லாம் வேண்டுதலை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யணும்.
கண்டிப்பா.
அதனால இங்க உங்களை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஆமா.
பெண்களுடைய பருவங்கள் பேதை, மங்கை, அறிவை, பேரிழமை.
7 பெதும்பை, மடந்தை, தெரிவை அப்படிங்கிற 7 பருவம்.
அடுத்த பருவம் ஆபத்துக்கு உதவாத, அரும் பசிக்கு உதவாத, தாகத்தை தீர்க்காத, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீர்க்காத, ஏனும் பயன் இல்லை இல்லையா?
மங்கை பருவம், பிள்ளை, அன்னம், தண்ணீர், வெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம். ஆமா, தக்க சமயத்துல உதவலைன்னா என்ன, எதுக்கு பிரயோஜனம்?
பருவம் என்பது சித்திரம், பாதுகாப்பது பத்திரம்.
ரொம்ப பத்திரம்னு சொன்னாங்க.
வருவது ஒரு முறை சாஸ்திரப்படி வழிமுறை தவறிவிட்டால்.
இல்லைன்னா பெரிய பெரிய உபத்திரம் அப்படின்னாங்க.
ஓபத்திரமடி மடி
அதனாலதான் இந்த பருவத்திற்கும் உருவத்திற்கும் தகுந்தார் போல நான் உனக்கு புருஷன், நான் உனக்கு புருஷன்
தகுந்தார் போல. என்னது
நல்லா இருக்கும்.
பார்த்து வந்திருக்கேன், புருஷன் பார்த்து வந்திருக்கேன்,
புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. எப்படி என்னைய பார்த்துட்டு அவரை பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்துட்டு என்னைய பார்த்தீங்களா?
உன்னைய பார்த்துட்டேன், ஏற்கனவே நான் முடிவும் பண்ணிட்டேன்.
என்னை பார்த்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணிட்டீங்க. அவருக்கு இவர் தாங்க பொருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க.
அதான்
எப்படி நம்ம அழகுக்கு கொஞ்சம் பொருத்தமா இருப்பாரா?
அடட
கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வேணும்.
ஏங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்றாரு. இப்ப நம்ம அழகு கொஞ்சமாவது ஈடா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்காக வந்து கண்ணை
அழகுக்கு ஈடா இருக்கணும்ல சுவாமி.
அப்படிப்பட்ட மாப்பிள்ளை.
மூடிக்கிட்டு கிணக்கிலையா போய் விழுக முடியும்?
எப்படி நம்ம அறிவுக்கு கொஞ்சம்
அடடா.
கொஞ்சம்
இல்லைங்க, ஆண்டவே என்னை கொஞ்சம் அழகாவும் அறிவாவும் படைச்சிட்டேன்.
கொஞ்சம் கூடவே தான் இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற மாப்பிள்ளை இருக்கணுமா இல்லையா? நடந்து போறோம் அப்படின்னா ஜோடி பொருத்தம். எப்படி ஜோடி பொருத்தம் பாருங்க. யாருங்க இப்படி பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து சேர்த்து வச்சது அப்படின்னு கேட்கணுங்க. அந்த மாதிரி இருக்கணுமா இல்லையா?
இப்ப எல்லா பொருளும் ஒவ்வொரு இடத்துக்கு போச்சுன்னா அதோட தன்மை தன்மையா வரும்.
தன்மை மாறிடுமா இல்லையா?
ஆனா நெருப்பு மட்டும் எந்த பொருளை உள்ள விட்டாலும்,
எந்த இடத்துல போய் சேர்ந்தால் அதனுடைய தன்மை மாறாது,
எந்த பொருள் நம்ம கிட்ட வருதோ அதை தனதாகிக்கிறது.
ஓஹோ,
தன்னுடையதாய்.
எது எங்கிருந்து எடுக்கப்படுகிறதோ அது அங்கேயே கொடுக்கப்படுகிறது. உனக்கு அழகையும் அறிவையும் கொடுத்த நிலை நாங்க கொடுத்தது. அதை எங்க சேர்க்கணுமோ அங்கதான் சேர்க்கணும்.
அப்படியா?
அதனால புருஷன் யாரு, எப்படிப்பட்டவன், எவ்வளவு பெருமைக்குரியவன் அப்படின்னு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
சாதாரண விஷயம் இல்லை.
அடடா.